மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இரு மாநிலங்களிலும் சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில் மகாராஷ்டிராவில் அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் ஜார்க்கண்டின் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் வாக்களித்துள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எண்பத்தி ஓரு தொகுதிகள் கொண்ட ஜார்க்கண்டில் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் நேற்று எஞ்சிய முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கும் இரண்டாம் கட்டமாகவும் மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நேற்று தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்களை வாக்களிக்க விடாமல் தடுத்த ஏழு காவலர்களை சஸ்பெண்ட் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒன்பது தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய வாக்காளர்களை போலீசார் வாக்களிக்க விட மறுப்பதாக அம்மாநில எதிர்க்கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் தனது எக்ஸ் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டு புகார் அளித்திருந்தார். இஸ்லாமிய பெண்களிடம் புர்காவை கலற்ற கூறியும் இஸ்லாமிய ஆண்களிடம் தேவையின்றி ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகளை கேட்கும் போலீசாரின் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவியது. இதனையடுத்து தற்போது தேர்தல் ஆணையம் சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
கயானா சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் முகமது இர்ஃபான் அலியை சந்தித்து இருதரப்பு உறவு குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். தென் அமெரிக்கா நாடான கயானாவில் கரிபியன் கம்யூனிட்டி கூட்டமைப்பு மற்றும் இந்தியா இடையிலான உச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக பிரேசில் பயணத்தை முடித்துக்கொண்டு கயானா சென்ற பிரதமர் மோடிக்கு தலைநகர் ஜார்ஜ் டவுனில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அதிபர் முகமது இர்ஃபான் அலியை சந்தித்த பிரதமர் மோடி பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்திய நிலையில் இரு தலைவர்களும் இணைந்து மரக்கன்று ஒன்றை நட்டனர். இது தொடர்பான புகைப்படத்தை தனது எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி பகிர்ந்துள்ளார்.
காலிஸ்தான் பிரிவினைவாதி நிஜார் கொலையில் சதித்திட்டம் குறித்த தகவல்கள் அனைத்தும் பிரதமர் மோடிக்கு முன்கூட்டியே தெரியும் என கனடா ஊடகங்கள் வெளியிட்ட செய்தி இந்தியாவை கடும் கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஊடக செய்திக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என குறிப்பிட்ட இந்தியா, இது மாதிரியான கேலிக்குரிய அவதூறு கருத்துக்கள் இரு நாடுகள் இடையிலான உறவுகளை சீர்குலைக்கத்தான் வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளது. மேலும் அபத்தமான ஆதாரமற்ற செய்திகளை கனடா அரசும் நிராகரிக்க வேண்டும் என்றும் இந்தியா கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது.